வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் அரை வேக்காடுத்தனமாக பேசிக்கிருக்காரு. ஏன்னா பார்டர் ஸ்டேட்ஸில் போதைப் பொருள்களை வந்து சீஸ் பண்றாங்க பார்த்தீங்களா? இப்போ குஜராத்தில் முந்த்ரா போர்ட்டில் வந்து இப்போ சீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது சரியான நடவடிக்கையாக தான் நம்ம பார்க்கணும். அதை வந்து கம்பேர் பண்ணி ஏன் வந்து குஜராத்தில் அவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையாக வந்து இருக்கு. தமிழ்நாடு பார்டர் ஸ்டேட்டா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருந்தாரு. இதற்கு இப்போ அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இருக்காரு பார்த்தீங்களா, அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி அவர்களை இழிவா வந்து பேசியிருக்காரு, அரைவேக்காட்டுத்தனமா பேசுறாரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. உண்மையிலேயே அரசியல் அரைவேக்காடு யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு செல்லூர் ராஜு அவர்கள் இன்னைக்கு விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, என்னது அண்ணாமலை கத்துக்குட்டியா? கொஞ்சம் வந்து விகடனுடைய அட்டை படத்தை வந்து பாருங்க. விகடன் வந்து இன்னைக்கு ஒரு அட்டை படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆர்டிக்கிள் வந்து எழுதியிருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக தண்ணியில வந்து மூழ்கிற கட்டத்தில் வந்து இருக்கு, மூழ்கக்கூடிய தருவாயில இருக்கு அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய வகையில ஒரு அட்டைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன தலைப்பு அப்படின்னா, ஒத்தையில நிக்கிறேன் கோட்டை விட்ட எடப்பாடி குமுறும் அதிமுக அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஆர்டிக்கிள் வந்து எழுதியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினா திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா உடையல, திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில இல்லாத மற்ற சில பேர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க டக்குன்னு நம்ம பக்கம் வந்து சேருவாங்க அப்படின்னு நினைச்சாரு. இப்ப வரைக்கும் அதிமுக கூட்டணிக்காக பல கட்சிகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதுல உச்சபட்ச காமெடி என்ன அப்படின்னா, மன்சூர் அலிகான் அவர்களுடைய பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, இந்திய ஜனநாயக புலிகள், அவங்க கூடலாம் ஆலோசனை வந்து நடத்துனாங்க. அந்த ஆலோசனை நடத்தினது கூட பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த ஆலோசனை முடிந்த பிறகு மன்சூர் அலிகானுடைய கட்சி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதிமுகவுடைய அழைப்பின் பேரில் தான் நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வந்து போனோம், ஒரு தொகுதியை உறுதியாக கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, ஒரு அறிக்கை வந்து கொடுத்திருந்தாங்க. அப்போ மன்சூர் அலிகான் அவர்களுக்கு அவங்களுடைய கட்சிக்கு ஓப்பனாக அழைப்பு கொடுக்குற அளவுக்கு அதிமுக வந்து இப்போ பலவீனமாயிருச்சா அப்படின்னு நிறைய பேர் விமர்சனங்களை முன் வச்சாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த இந்திய ஜனநாயக புலிகளுடைய தலைவராக மன்சூர் இருந்தார் பார்த்தீங்களா, அவருடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. யாரை நீக்கியிருக்கிறது அப்படின்னா, அந்த இந்திய ஜனநாயக புலிகள் அப்படிங்கிற கட்சியுடைய பொதுச் செயலாளர் கண்ணதாசன் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் தான் தலைவர் பொறுப்புல இருந்து மன்சூரை வந்து நீக்கியிருக்காரு. இப்போ இந்த இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியுடைய ஒரு சாதாரண உறுப்பினர் தான் மன்சூர் அலிகான் அப்படின்னு இவங்க வந்து பேசிக்கிருக்காங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது நான் முன்னாடியிலேருந்து சொல்றது ஒன்று தான், பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறினாங்க பார்த்தீங்களா, அதுதான் அதிமுக பண்ண மிகப்பெரிய ஒரு பிழையாக நான் வந்து பார்க்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவுடைய டார்கெட் படி பாஜக ஓட் ஷேரில் செகண்ட் பிளேஸ் வந்து அதிமுக மூன்றாவது இடம் தள்ளப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அதிமுகவுடைய அந்த வீழ்ச்சி இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது உறுதியான தகவல். அதிமுகலேருந்து நிறைய பேர் கட்சியிலேருந்து விலகி பாஜகவில் வந்து சேர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியா அப்படின்னு நிறைய கேள்விகள் முன்வைக்கப்படுது. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு விருப்பம் கிடையாது, ஒரு தொகுதியில போட்டியிடுறதுக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா அவர் மாநில தலைவர், எல்லா தொகுதியிலையும் கான்சென்ட்ரேட் பண்ணணும், எல்லா தொகுதியிலையும் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளணும், என்னைய ஒரு தொகுதியில அடைச்சி வைக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை பாஜக மேலிடத்துக்கிட்ட ஸ்ட்ராங்கா வந்து சொல்லியிருக்காரு. பாஜகவுடைய மேலிடம் இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறேன். அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டிட்டாரு அப்படின்னா மும்முனை போட்டி வந்து நடக்கும். அண்ணாமலை ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு லீடரு, அதனால ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய சான்ஸ் இருக்கு. ஆனால் அதுல இன்னொரு சிக்கல் என்ன தெரியுமா? அண்ணாமலைக்கு எதிராக கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் வந்து வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே வெளியில அண்ணாமலை அவர்கள் சகோதரர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா அவங்க ஆன்டி அண்ணாமலை மைண்ட் செட் இருக்கிறவங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. அண்ணாமலைக்கு எதிரான மனநிலை வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இருக்கோ அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கு. அப்ப அண்ணாமலை கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டிட்டா அண்ணாமலை டெஃபினட்டா மிகப்பெரிய ஒரு இடம் தமிழக அரசியல்ல அண்ணாமலைக்கு இருக்கு. அப்ப திராவிட கட்சிகள் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன ஆனாலும் சரி அண்ணாமலை ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில சூழ்ச்சிகள்ல இறங்குவாங்க. பண அரசியல் இதெல்லாம் பயங்கரமா விளையாடும் அண்ணாமலையை தோற்கடிக்கிறதுக்கு. இதை வந்து அண்ணாமலை சமாளிக்கணும். திராவிட கட்சிகளுடைய பண அரசியலை அண்ணாமலை சமாளிக்கணும் கோவை பாராளுமன்ற தொகுதியில போட்டிட்டா. இது எல்லாத்தையும் தாண்டி வானதி சீனிவாசன் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கோவையுடைய கோவை தெற்கு உடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அப்போ அவங்களும் திராவிட கட்சிகளோட சேர்ந்து அண்ணாமலையை தோக்கடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு தான். மேபி இப்படி கூட நடக்கலாம் அப்படிங்கிறது நான் வந்து நினைக்கிறேன். அதனால அண்ணாமலை கோவை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டா பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் அண்ணாமலை ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போட்டியிடாமல் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாருன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான மெட்டீரியல் இல்லைங்க, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மெட்டீரியல், சட்டமன்ற தேர்தலுக்கான மெட்டீரியல் தான் அண்ணாமலை அவர்கள். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கருத்தில் கொண்டு அண்ணாமலை டெல்லி பாலிடிக்ஸுக்குள்ள போகாம அவர் பிரச்சாரத்தை மக்களவை தேர்தலில் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதியிலையும் ஒரு சூறாவளி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டார்னா டெஃபினட்டா பாஜகவுடைய ஓட்ஷேரு பதினைந்து விழுக்காடை வந்து தாண்டும் அப்படிங்கிறது உறுதி. உள்ளாட்சி தேர்தலிலேயே அவர் தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டு நல்ல ஒரு வாக்கு சதவீதத்தை பாஜக வந்து வாங்கினாங்க லோக்கல் பாடி எலெக்ஷன்ல. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்கன்னா நான் சொன்ன மாதிரி செகண்ட் பொசிஷன் நிச்சயமா பாஜக வந்து ஓட் ஷேர்ல வாங்குவோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. பார்ப்போம், அண்ணாமலையுடைய டிசிஷனுக்கு பாஜக மேலிடம் சம்மதம் தெரிவிச்சாங்கன்னா அது ஒரு நல்ல முடிவாக நான் வந்து பார்க்குறேன். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு இப்போ ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இரட்டை இலை சின்னத்தை தனக்கு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. தேர்தல் அறிவிப்பு இன்னைக்கு மூணு மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னதாக இப்படி ஒரு அவசர கடிதத்தை ஓபிஎஸ் எழுதுனது பரபரப்பாக வந்து பேசப்படுது. அடுத்து மற்ற கட்சிகளிலிருந்து விலகி பாஜக வந்து சேரக்கூடிய உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் வந்து அதிகமாகுது. அந்த வகையில் இன்னைக்கு மூணு முக்கியமான பேர் வந்து பாஜக சேர்ந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா அதிமுகவுடைய முன்னாள் எம்பி விஜயகுமார் அவர்கள் பாஜக வந்து சேர்ந்திருக்காரு. அடுத்து மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய மாநில பரப்புரை செயலாளராக இருந்த அனுஷா ரவி அவர்கள், இவங்க பார்க் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு பார்த்தீங்களா கோயம்புத்தூர்ல, அதனுடைய ஹெட்டா வந்து இருக்காங்க. அவங்க வந்து இப்ப மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகி இப்ப வந்து bjp வந்து சேர்ந்திருக்காங்க. அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்கன்னா, இந்த எலக்டோரல் பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது திமுக கூட்டணியில ஒரு சீட்டு கூட வாங்காம ராஜ்யசபா சீட்டுக்காக கூட்டணி வச்சிருக்காரு பார்த்தீங்களா கமலஹாசன் அவர்கள், இது வந்து எனக்கு விருப்பம் இல்லை, இதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மய்யம் கட்சியிலிருந்து விலகி இப்ப அனுஷா ரவி அவர்கள் bjp வந்து சேர்ந்திருக்காங்க. அடுத்தது மூக்கையா தேவர் அவர்களுடைய மகன் முத்துராமலிங்கம் அவர்கள் bjp இன்னைக்கு சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாம் இன்னைக்கு நடக்கக்கூடிய அரசியல் சம்பந்தப்பட்ட, குறிப்பா கூட்டணி சம்பந்தப்பட்ட முக்கியமான தகவல்கள். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இன்று மூன்றாம் சுற்று பேச்சுவார்த்தை அதிமுகவோட தேமுதிக நடத்துறாங்க. பாமகவும் ஒரு பக்கம் ரெண்டு பக்கட்டும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக ரெண்டு பக்கட்டும் பாமகவும் பேச்சுவார்த்தை நடத்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தேமுதிக பாமகவுடைய முடிவு என்ன அப்படிங்கிறது அந்த சஸ்பென்ஸ் ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ள நம்மளுக்கு தெரிய வரும். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.